ஆக்ட்ரஸ் Namitha கிட்ட மத ஆவணம் கேட்டு கோயில் அதிகாரி அடாவடி பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருந்தோம் இல்லையா? என்ன என்ன ஆச்சு அவங்களுக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்க்கலாம். நடிகையும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினருமான Namitha தன்னோட கணவர் வீரேந்திர சௌத்ரியோட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்திருக்காங்க. அப்போ பாதுகாப்பு கருதி சில விவரங்களை ஊழியர்கள்லாம் கேட்டிருக்காங்க. இரு தரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்த Namitha மதுரையில தனியார் ஹோட்டல்ல தங்கியிருந்த நிலையில ஒரு வீடியோ பதிவை சோசியல் மீடியால ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல தன்னை சாமி தரிசனம் செய்ய விடாம மன உளைச்சலை ஏற்படுத்தி அநாகரிகமா நடந்துகிட்ட கோயில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு அமைச்சர் சேகர் பாபுவை கேட்டுக்கொள்வதா சொல்லியிருக்காங்க. கோயில் ஊழியர்கள் சொல்லும் போது முகக்கவசம் அணிஞ்சு வருவோர்கிட்ட பாதுகாப்பு கருதி இது போல கேட்கறது நடைமுறைதான், அவங்க நடிகை அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயில்ல நடந்த சம்பவம் பத்தி Namitha அவங்களோட கணவர் சொல்லும்போது, மதுரை இஸ்கான் கோயில்ல தரிசனம் செஞ்சுட்டு கோயில் நிர்வாகிகளோட மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம். கோயில் ஊழியர்கள் அதிகாரிகள் எங்களை தடுத்து ஹிந்துவா முஸ்லிமா அப்படின்னு கேள்வி எழுப்பி, நீங்க முஸ்லீம் அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு, இதனால ஹிந்து அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ் காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆதார் அட்டையை காண்பிச்ச போதுமே அதுல மத அடையாளம் இல்லைன்னு சொல்லி அவமரியாதையா பேசினாங்க. 15 நிமிடங்களுக்கு மேல வாக்குவாதம் செஞ்சு காக்க வச்சாங்க. குங்குமத்தை நெற்றியில வைக்க சொல்லி உள்ள அனுமதிச்சாங்க. நாடு முழுவதுமே பல கோயில்களுக்கு சென்று தரிசனம் செஞ்சிருக்கோம். பிறப்பால நாங்க ஹிந்து, உரிய விளக்கம் கொடுத்துமே ஊழியர்கள் அதை ஏற்கல. இது தொடர்பா புகார் அளிக்க விரும்பல. கோயிலுக்கு வருபவர்களை கண்ணியத்தோட வரவேற்கணும், தகுதியான அதிகாரிகள் ஊழியர்களை நியமிக்க வேணும் அப்படின்னும் இந்த விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க.
இன்னைக்கு நான் ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்றதுக்காக மதுரை வந்திருக்கேன். காலையில நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டியூட்டி சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய கோவில்ல போயிட்டு வந்தேன். ஆனா யாரும் என் சேர்ந்து இந்த மாதிரி பேசவே இல்லை. எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கானா, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க. இந்தியால இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், Namitha is born Hindu. I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யன் கியான் ராஜ். நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலேதான். இந்த பெரிய அதிகாரி இவ்வளவு பெரிய லெவல்ல இருக்கும். ஆனா ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல. அது எனக்கு சரி தோணலை சார். என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு, நீங்க ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான எல்லா நியூஸையும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம TVN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.